வணக்கம். ட்ரிபிள் ஏ தமிழ் ஜோதிட வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பன்னிரு பாவகங்களில் ராகு நிற்கும் பாவக பலன்கள். பன்னிரு பாவகங்களில் ராகு நிற்கும் பாவக பலன்கள். நம்ம ஏற்கனவே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்கெல்லாம் போட்டாச்சு. இப்ப ராகு, இன்று பதிவுல ராகு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகளாக வரிசையாக வரும். பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government B S S approved one year diploma in astrology admission போயிட்டு இருக்கு. வாங்க தலைப்புகளை போகலாம். பன்னிரு பாவகங்களில் ராகு நிற்கும் பாவக பலன்கள். சந்திரனையும் சூரியனையும் பலம் இழக்கச் செய்வதும் ஒளி குன்றச் செய்வதும் கட்டுப்படுத்தும் ஆற்றல் ராகு பகவானுக்கு, ராகு கேதுகளுக்கு உண்டு. ராகுவிற்கு எந்த வீடும் சொந்தமில்லை, எந்த ராசியும் சொந்தமில்லை. ஆனால் ராகு எந்த ராசியில் இருக்கின்றாரோ, எந்த கிரகத்தை பார்க்கின்றாரோ, எந்த இடத்தில் சேர்க்கை பெறுகிறாரோ அந்த இடத்தில் முழுமையாக தன்னுடைய ஆக்கிரமிப்பை நடத்துவார். ஒருவர் ஜாதகத்தில் அனுகூலம் தரும் ராகு நல்ல இடத்தில் ராகு அமைந்துவிட்டால் நல்ல மனைவி, குழந்தைகள், நல்ல வேலையாட்கள், ஆட்சி செயல்பாடு அமையும். பல்வேறு மொழிகளில் தேர்ச்சி அமையும். மருந்து, நூதன பொருட்கள் வகைகளில் முன்னேற்றம் உண்டு. மாறிவரும் நவ நாகரிகத்திற்கு ஏற்றாற்போல் ராகுவுடன் சுக்கிரன் இணைந்துவிட்டால் நவநாகரிக மாற்றங்களிலும் ராகு களை கட்டுவார். அரசியல் செல்வாக்கு, ஆட்சி உரிமை போன்றவற்றிற்கும் ராகுவின் அனுகூலமே காரணமாகும். அரசியலில் வெற்றி பெறுவதும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதும் அனைத்தும் ராகுவின் பங்களிப்புதான், ராகுவின் காரணம்தான். அனுகூல ராகு கீழான ஒருவரை சக்கரவர்த்தியாக மாற்றும் வலிமை படைத்தவர். மந்திரஜாலம், கண்கட்டி வித்தை போன்றவற்றிற்கும் காரணமாகிறார் ராகு. அப்பேற்பட்ட ராகு பன்னிரு பாவகங்களில் ராகு நிற்கும் பாவக பலன்களை பற்றி பார்க்கலாம். லக்கணத்தில் ராகு செல்வ வளம் மிகுந்தவர், கடினமான உள்ளம் கொண்டவர், அவசர குணமும் முன் கோபமும் உண்டு. மெலிந்த உடல்வாகு, தசைப்பிடிப்பு அளவாக இருக்கும். என்றும் இளமையுடன் தோற்றமளிப்பார். தாராளமாக செலவு செய்பவர். பிறர் யோசனையை ஏற்றுக்கொள்ள மாட்டார். தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, முரட்டு குணம் உண்டவர். பிறரை அடக்கி ஆளும் வலிமை உள்ளவர். உடலில் தழும்புகள் உண்டு. உண்மைகளை மறைப்பவர். சிற்றின்ப பிரியர். முகத்தில் ஏதேனும் நோய் இருக்கும். சுகபோகங்களில் வாழ்பவர். அடுத்து இரண்டில் ராகு. அந்நியர்களால் உதவி உண்டு. கோபமான பேச்சு அமையும். சொன்ன சொல் பலிக்கும். பண வசதி, ரகசிய சேமிப்பு இருக்கும். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். வெளி நபர்களால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். கண்ணாடி அணிய நேரும். புத்திரர்களை பற்றிய கவலை இருக்கும். அடுத்தவரின் பொருள் தன்னிடம் வந்து சேரும். கல்வி தடைபடும். கருத்த தேகமும் உடலில் பிணிகளும் இருக்கும். சண்டைகளில் ஈடுபடுவார். அரசு வகை ஆதரவு உண்டு. மூன்றில் ராகு.
தைரியமிக்கவர். பணபலம் அதிகம் உண்டு. சிறப்பான செல்வம், நிதான நிலை உடையவர். சகோதரர் உண்டு என்றாலும் அவருடன் இணக்கமில்லை. எப்போதும் சண்டை சச்சரவு ஏற்படும். கழுத்தில் மரு அல்லது மச்சம் ஏற்படும். உறவினர்கள் ஆதரவு நன்மை உண்டு. காதுகளில் நோய் ஏற்படும். யோகங்கள் அளவாக இருக்கும். தீர்க்கமான ஆயுள் உண்டு. நாளில் ராகு. அமைதியான தோற்றம், சகலவிதமான திறமையும் உடையவர். கவலை, மறதி இவற்றால் பல தொல்லைகள் ஏற்படும். பிறர் பிறரால் அவமரியாதை மற்றும் வீண் பழிகளுக்கும் ஆளாவார். மதுபானங்கள் அருந்துவதில் பிரியம் உள்ளவர். பன்மொழி திறமை உள்ளவர். கல்வி தடைப்படும். உறவினர்களை வெறுப்பவர். தாயாருக்கு உடல் நலம் கெடும். இருதார யோகம், மாற்றாந்தாய் வளர்ப்பு ஏற்படும். தூக்கம் என்பது இவருக்கு விருப்பமான ஒன்று. சிற்றின்ப பிரியர். நோய்கள் சிறுவயது முதலே ஏற்படும். சிறந்த வேலை திறமை காரணமாக அரசு பாராட்டு மற்றும் பரிசுகள் பெறுவார். கமிஷன், வெளிநாட்டு பொருள், பழைய பொருள் விற்பனை வகைகளில் லாபம் உண்டு. வாகன வசதிகள் மூலம் லாபம் ஏற்படும். ஐந்தில் ராகு. வாக்கு உண்மையால் பல சாதனைகளை செய்ய வல்லவர். மனோபலம் மிக்கவர். பண பற்றாக்குறை அடிக்கடி ஏற்படும். சகோதர வகை ஆதரவு உண்டு. பூர்வீக சொத்து பாதிக்கப்படும். புத்திரர் கவலையும் அவர்களால் விரயங்களும் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் தோல்வியே வரும். அதிகாரிகளால் பகை ஏற்படும். பெண் குழந்தைகள் விருத்தி உண்டு. வயிற்றில் அறுவை சிகிச்சை செய்ய நேரும். மனைவி பற்றிய கவலை இருக்கும். ஆறில் ராகு. எதிரிகளை வெற்றி கொள்ளும் வலிமை ஏற்படும். குலப்பெருமை புகழ் கிடைக்கும். தாய்மாமன் வகை மேன்மை உண்டு. இவரை யாரும் ஆட்டி படைக்க முடியாது. யாருக்கும் கட்டுப்பட மாட்டார். முரட்டுத்தனமான சாதனைகளை செய்பவர். வெளி வட்டார பழக்க வழக்கங்களால் பிரச்சனைகள் நேரும். வரவு செலவு சிக்கல் ஏற்படும். கொடுத்த கடன்கள் வசூல் ஆகாமல் இழுபறியாகும். உடலில் விஷம் ஏறாது. எனினும் அம்மை, விஷக்காய்ச்சல் போன்றவைகளால் பாதிப்பு ஏற்படும். உயர்குல பெண்களால் விரும்பப்படுவர். பிறரை வேலை வாங்குவதில் கெட்டிக்காரர். புத்திசாலித்தனமான செயல்படுபவர். இருபத்தி நான்காவது வயதில் பலவித லாபம் உடையவர். ஏழில் ராகு. அனைத்து வழிகளிலும் சாமர்த்தியம் மிக்கவர். தற்பெருமை மிக்கவர். கோபம், பொறாமை குணம் உள்ளவர். உறவினர்களுடன் வீண் பகை ஏற்பட்டு அதனால் பிரச்சனைகளுக்கும் ஆளாவார். பிறரால் பழி வாங்கப்பட்டு அவதிப்படுவார். வயிறு, சிறுநீரக பாதிப்புகள் ஏற்படும். இருபத்தி ஏழாவது வயதில் மனைவிக்கு பாதிப்பு உண்டு. தீராத நோயுள்ள மனைவி அமைவார். மனைவியின் உடல் நலம் மற்றும் சந்தோஷம் கருதி செலவு அதிகம் ஏற்படும். மனைவியால் ஏமாற்றப்படுதலும் கருத்து வேறுபாடும் உண்டு. இருதார அமைப்பும் மனைவிக்கு ஆரோக்கிய குறைவும் உண்டு. எட்டில் ராகு. எப்போதும் சஞ்சலம் உண்டு. சாஸ்திரங்களால் ஞானம் உண்டு.
முயற்சிகளில் தாமதமான நன்மை ஏற்படும். விதண்டாவாதம், வீண் வாக்குவாதம் செய்வதில் வல்லவர். சொன்ன வாக்கு அப்படியே பலிக்கும். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் பெற்றவர். வியாதிகளும் அதை சார்ந்த கண்டங்களும் ஏற்படும். இருபத்தி எட்டாவது வயதில் கடுமையான கண்டம் ஏற்படும். விஷ கண்டம் ஏற்படும். கணவன் அல்லது மனைவியை விரைவில் இழந்து விடுவர். இல்லற சுகம் நிலைக்காது அல்லது சரிவர இருக்காது. துறவி போல வாழ நேரும். குன்ம வியாதி, கைகால் பிடிப்பு ஏற்படும். அலைச்சல் மற்றும் பிரயாணங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒன்பதில் ராகு தர்மத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுவார். எதிர்காலம் பற்றிய கவலை இல்லாதவர். போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர். வீண் பழி சொற்களுக்கு ஆளாவார். வேடிக்கை வினோதமாக பேசுபவர். கடுமையான வார்த்தைகளும் பேசுவார். செல்வ நிலை நன்கு அமையும். பூர்வீக சொத்துக்கள் இவரது தந்தையால் விரயம் செய்யப்படும். கெட்ட செயல்களில் ஈடுபடுவார். தொழில் திறமை உள்ளவர். பெண்கள் மூலம் தொழில் சிறப்பாக அமையும். பலரையும் வேலை வாங்கும் திறமை உண்டு. பிரயாணங்களில் விருப்பம் உண்டு. சந்ததி யோகம் குறைவுபடும். பதினான்காவது வயதில் தந்தைக்கு பாதிப்பு ஏற்படும். கீழ்த்தரமான பெண்கள் தொடர்பு, அவர்களது நட்பும் ஏற்படும். பத்தில் ராகு குறுக்கு வழிகளில் ஈடுபடுவார். நல்ல பெயர் கிடைப்பது அரிது. சகலவிதமான சுகங்களும் உண்டு. தவறுகள் நிறைய செய்வார். கதை, கவிதை, கட்டுரைகள் எழுத வல்லவர். இதனால் வருமானம் உண்டு. பெண்களால் தொல்லை உண்டு. கெட்டவர்கள் மத்தியில் வாழும் நிலை ஏற்படும். சமுதாய வெறுப்பு உண்டு. தீயவர்களால் நட்பு உண்டு. சிறு வயதில் உடல் நல பாதிப்பு ஏற்படும். விதவை பெண்களின் நட்பும் பகையும் மாறி மாறி ஏற்படும். உயர்ந்த பதவியை அடைவார். உயர்வு வந்தது போல தாழ்ந்த நிலையும் வரும். மறைமுக எதிரிகளால் தொழில் முடக்கம், இடையூறுகள் ஏற்படும். வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். பிரயாண அலைச்சல் உண்டு. காவல்துறை, மருத்துவம், விடுதி போன்றவற்றில் வேலைவாய்ப்பு அமையும். குறுக்கு வழிகளில் செல்வம், இருவேறு வகையில் வருமானம் கிடைக்கும். வெளிநாட்டு பொருட்கள், விஷ மருந்துகள், கமிஷன் தொழில் அமையும். இவர்களிடமிருந்து எந்த ரகசியத்தையும் அறிவது அடினம். பதினொன்னில் ராகு வழக்குகளில் வெற்றியுடையவர். சிறப்பான வாழ்வு அமையும். வாகன யோகம் உண்டு. கல்வி சிறப்பு உண்டு. உடன்பிறப்புகள் அதிகம் உண்டு. நண்பர்களும் அதிகம் உண்டு. பணவசதி தேவையான சமயத்திற்கு கை கொடுக்கும். தீயவர்களின் நட்பும் உண்டு. குலப்பெருமைக்கு கேடு விளைவிக்கும் செயல்களில் ஈடுபடுவார். நீசர்களின் பொருளும் பிறரின் சொத்துக்களும் தன்வசம் ஆகும். பெண் வாரிசுகளுக்கு நலம் உண்டு. ஆண் சந்ததி கேடு ஏற்படும். ரகசியமான வியாதிகள் இருக்கும். கீழ்குல பெண்களுடன் தொடர்பு இருக்கும். பலருக்கு தானே சென்று வேலை பார்ப்பார். தந்தைக்கு முன்னேற்ற குறைவு ஏற்படும். நாற்பத்தி ஐந்தாவது வயதில் யோகம் ஏற்படும். பனிரெண்டில் ராகு அனைவரையும் பகைத்துக் கொள்ளும் தன்மை உடையவர். குறுக்கு வழி கெட்ட செயல்களில் ஈடுபாடு உடையவர். பயம் கவலை உண்டு. அவர் இவரை யாரும் எளிதில் அணுக முடியாது. விரைவிலேயே கெட்ட பெயர் எடுப்பார். உடல் அங்கங்களில் வியாதி, உடல் பலவீனம் உண்டு. பாதங்களில் வியாதி உண்டு. நேர்மை குணம் இருக்காது. ஆனால் ஒழுக்கம் நல்ல நிலையில் இருக்கும். கண்ணாடி அணிய நேரும். பண வசதி, செல்வ நிலை நல்ல நிலையில் இருக்கும். தூக்கம் சரிவர இருக்காது. படுக்கை சுகம் இல்லை. செலவு அதிகம். ஆகையால் சேமிப்பு கரையும்.
பன்னிரண்டு பாவங்களில் ராகு நிற்கும் பாவக பலன்கள் பற்றி பார்த்தோம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் ராகு பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்பதை பார்த்து அறிந்து அதற்குரிய பலன்களை தெரிந்து கொண்டு தங்கள் வாழ்வியலில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடியுமா என்றால் மாற்றிக்கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.